வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். தபால் தொழிற்சங்கங்கள் இன்று நள்ளிரவு முதல் அடையாள வேலை நிறுத்தம். தமிழ் மக்களது நிரந்தர விடியலுக்கானதாகவே வழிமுறைகள் அமைய வேண்டும். செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA. கொங்கோவில் சிறை தாக்குதல், 11 பேர் பலி, 900 கைதிகள் தப்பியோட்டம். சாம்பியன் கிண்ண தொடரில் பாகிஸ்தான் அணியும் இலங்கை அணியும் இன்று பிற்பகல் மோதல். இனி விரிவான செய்திகள். தபால் தொழிற்சங்கங்கள் இன்று நள்ளிரவு முதல் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வந்துள்ளது. தபால் அலுவலகத்திற்காக கட்டப்பட்ட கட்டடத்தில் சுற்றுலா விடுதியை நடத்த தீர்மானித்தமை மற்றும் நிர்வாக பிரச்சினைகள் தொடர்பில் உரிய தீர்வு வழங்கப்படாமை போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. இதற்கமைய இன்று நள்ளிரவு முதல் 48 மணித்தியாலங்களுக்கு இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணி குறிப்பிட்டுள்ளது. மேலும் இதற்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிடில் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்தத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வழிமுறைகள் எதுவானாலும் அது தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான விடிகளை தேடித்தரும் தீர்வுகளை மையமாக கொண்டதாக அமையப்பெற வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும். அந்த வகையில் அதற்கான சரியான வழிமுறைகளை மையப்படுத்தியதானதாகவே எமது அரசியல் நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கட்சியின் மாவட்ட நிர்வாக செயலாளர்கள் மற்றும் பிரதேச நிர்வாக செயலாளர்களுடனான சந்திப்பில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கான தீர்வு விடயத்தில் ஒற்றை ஆட்சியா அல்லது சமஷ்டி ஆட்சியா என்பதற்கு அப்பால் எமது மக்களுக்கு ஒரு வளமான ஒளிமயமான வாழ்வை 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதனூடாக பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதை நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அத்துடன் நமது மக்கள் நிலையான சமூக பொருளாதாரத்தை கட்டி வளர்ப்பதனூடாகவே தனிநபர் மட்டுமன்றி தான் சார்ந்து வாழும் சமூகத்தை பொருளாதார வளர்ச்சியில் முன்னேற்றம் காண செய்ய முடியும். அதற்கு மக்களுடன் நின்று மக்கள் சேவைகளை அர்ப்பணிப்புடனும் சமூக அக்கறையுடனும் உழைப்பதற்கு நமது கட்சி சார்ந்த ஒவ்வொருவருக்கும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். கொங்கோ நாட்டின் கிழக்கு நகரான பெனியில் உள்ள சிறையில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 11 பேர் உயிரிழந்துள்ளதுடன் சுமார் 9000 கைதிகள் சிறையிலிருந்து தப்பியோடியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொங்கோ நாட்டின் உத்தியோகபூர்வ தகவல்கள் இதனை தெரிவிக்கின்றன. சிறை தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் 8 பேர் சிறை காவலர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலை தொடர்ந்து பெனி நாட்டில் புடம்போ பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து ராணுவம் மற்றும் போலீசார் மட்டுமே வெளியில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னதாக கின்சாசா பகுதியில் மர்ம நபர்கள் நடத்திய தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டனர் என கொங்கோ போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேபோல் மே மாதம் கிறிஸ்தவ செக்ஸ் உறுப்பினர்கள் நடத்திய தாக்குதலில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கிறிஸ்தவ தலைவர் தப்ப வைக்கப்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சாம்பியன் கிண்ண தொடரில் இன்றைய தினம் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் பயிற்சிக்கு இடையே உபாதைக்குள்ளான சகலத்துறை வீரர் திசர பெரேராவுக்கு பாகிஸ்தான் அணியுடன் இடம்பெறும் போட்டியில் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணியின் தலைவர் அஞ்சலோ மேத்யூஸ் இதனை தெரிவித்துள்ளார். ஹார்டிப் மைதானத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற பயிற்சியின் போது திசர பெரேராவின் தலையில் பந்து தாக்கி உபாதைக்கு உள்ளாகியிருந்தார். எவ்வாறாயினும் இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பை பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த தொடருக்கு முன்னர் கிரிக்கெட் விமர்சகர்களிடம் வினவிய போது இம்முறை தொடரின் இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியாவும் தகுதி பெறும் எனவும் ஆஸ்திரேலியா கிண்ணத்தை கைப்பற்றும் எனவும் இலங்கை அணியின் முன்னாள் வீரர் குமார் sangakkara எதிர்ப்பு கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் அண்மையில் இங்கிலாந்துக்கு எதிராக இடம்பெற்ற போட்டியில் ஆஸ்திரேலியா அணி தோல்வியடைந்து தொடரிலிருந்து வெளியேறியுள்ள நிலையில் வரலாற்றில் முதன்முறையாக சாம்பியன் கிண்ண அரையிறுதிப் போட்டிக்கு பங்களாதேஷ் அணி தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் DDTV உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.